உலகின் நம்பர் 1 வர்த்தக வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான டைம்லர் நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஏப்ரல் 15ஆம் தேதி இதற்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இதற்கான நேர்காணல் பார்த்தீங்கன்னா, காலையில் 8 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு நமக்கு விடுமுறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு 2 ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்லி General Shift மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 16,500 உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 50 கிலோக்கு மேலே இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக இன்டர்வியூக்கு வரவங்க கண்டிப்பாக சேஃப்டி ஷூ போட்டுன்னு வர வேண்டியது அவசியம் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.